இரவின் இனிய கீதங்கள். நவம்பர் -6. இரட்சிப்புக்கு ஏதுவாக விசுவாசத்தை கொண்டு தேவனுடைய பலத்தினாலே காக்கப்படுகிற உங்களுக்கு அந்த சுதந்திரம் பரலோகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. 1 பேதுரு 1 அதிகாரம் 5வது வசனம். நம்முடைய அன்றாட வாழ்வில் நமக்கு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகள் நாம் எவ்வளவாய் அனுசரிக்கிறோமோ அவ்வளவாய் தேவனுக்கு சமீபமாய் சேர்வோம். சந்தர்ப்பங்களை, சூழ்நிலைகளை உலக ஆதாயத்துக்கு எடுத்துக்கொண்டோமேயானால் தேவனுக்கு விரோதமான வழியில் பாவத்திற்கு ஆளாக நேரிடும். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் இரண்டு குரல்கள் மனிதனை நோக்கி பேசுவதாக காண்கிறோம். ஒன்று தாழ்மையும் தேவனுக்கு கீழ்ப்படிதலையும் சொல்லும். இன்னொன்று எதிரடையாக கர்வமாக சுய இஷ்டம் பேசும். நாம் மெய்யாகவே கிறிஸ்துவ ஜீவியத்தில் முன்னேறி செல்வர்களாயிருந்தால் நாம் உலக பிரகாரமாக வெற்றிகளை அடைய முடியாது. மாறாக அநேக தோல்விகளையும் வருத்தங்களையும் பிரயாசங்களையும் எதிரியான தந்திரக்காரனான சாத்தானால் பெறுவோம் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இந்த பலவீனமான மண்பாண்டத்திலே நாம் புதிய சிருஷ்டியை ஒரு பொக்கிஷம் போல பெற்றிருக்கிறோம். நமது மாமிசத்தில் பரிபூரணம் இல்லை என்பதை நாம் நினைவு கூற வேண்டும். ஆகவே நாம் மிகுந்த மனத்தாழ்மையோடு தேவ சித்தத்துக்கு நம்மால் இயன்ற அளவு ஒட்டி செல்ல வேண்டும். நம்முடைய சிந்தனையிலும் சொல்லிலும் செயலிலும் தேவ சித்தத்துக்கு ஒத்து செல்வதை வெளிப்படையாக காண்பிக்க வேண்டும். ரீபிரிண்ட் 4233.
வணக்கம். இந்த ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம். இன்னைக்கு நாம உங்க கூட பகிர்ந்துகிட்ட அந்த ஆதார குறிப்புகளை வச்சு 1 பேதுரு 1:5 வசனம் இருக்கு இல்லையா? ஆமா, ரட்சிப்புக்கு விசுவாசத்தினாலே தேவனுடைய பலத்தினாலே காக்கப்பட்டிருக்கிற அந்த வரி.
சரியா சொன்னீங்க. அத மையமா வச்சு ஒரு சிந்தனைக்குள்ள கொஞ்சம் ஆழமா போக போறோம்.
சரி.
நம்ம நோக்கம் என்னன்னா, நம்ம அன்றாட வாழ்க்கையில வர்ற சவால்கள், அது எப்படி ஃபேஸ் பண்றது, அப்புறம் கடவுளோட சித்தத்தோட எப்படி நம்மளை இணைச்சுக்கிறது, இதுக்கெல்லாம் இந்த பார்வை எப்படி ஒரு தரவுகோலா இருக்குன்னு பாக்குறது தான்.
இதுல ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு.
ஆமா, ஒரு மாதிரி முரண்பாடு மாதிரி கூட சொல்லலாம். அதாவது நாம தினமும் சந்திக்கிற ஒவ்வொரு சிச்சுவேஷனும் அது நம்ம கடவுளோட பாதைக்கு திருப்புதா, இல்ல நம்ம சுய விருப்பத்துக்கு, அதாவது நம்ம இஷ்டத்துக்கு இழுக்குதான்னு ஒரு கேள்வி எழும்புது இல்லையா?
கண்டிப்பா, ஒரு குறுக்கு வழி மாதிரி. சரி, இதுக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஆழமா போவோம்.
சொல்லுங்க.
இந்த ஆதாரத்தோட மைய கருத்து என்ன சொல்லுதுன்னா, நம்ம வாழ்க்கை பயணம் இருக்குல்ல, அதுல நாம தினமும் போற இடங்கள், சந்திக்கிற மனுஷங்க, நம்ம சூழ்நிலைகள், இது ஒவ்வொன்னும் நாம அத சரியா புரிஞ்சுக்கலைனா, இல்லனா சரியா கையாளலைனா, அது நம்ம கடவுள் கூட இருக்கிற உறவை விட்டு விலக்கி பாவம்னு சொல்ற நிலைமைக்கு, ஏன் அவருக்கு எதிரான ஒரு மனப்பான்மைக்கு கூட கொண்டு போயிடும்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
ஆமா. ஓ, அப்ப இது சாதாரண விஷயம் இல்ல. ஒவ்வொரு நாளும் கவனமா இருக்கணும்னு சொல்றீங்க.
ஆமா, ஒவ்வொரு கணமும் ஒரு தேர்வு மாதிரி.
இது நீங்க சொல்றது அந்த ரெண்டு குரல்கள் விஷயத்துக்கு வருது இல்லையா?
சரியா சொன்னீங்க.
ஒன்னு வந்து தாழ்மை, கீழ்ப்படிதல் இதெல்லாம் வேணும்னு சொல்லுது, என்ன விலை கொடுத்தாதும்.
ஆமா,
இன்னொன்னு வந்து நம்ம ஈகோ, பெருமை, அதனால உந்தப்பட்டு நம்ம இஷ்டம், நம்ம விருப்பம் அதை முன்னிறுத்துது.
அதேதான். இது ஏதோ பெரிய தத்துவம் இல்ல, நம்ம அன்றாட முடிவுகள்லயே இது தெரியும். எதை செய்றோம், ஏன் செய்றோம்.
நினைக்கிறதுலே கூடவா?
ஆமா, இந்த ஆதாரம் அதான் சொல்லுது. என்ன நினைக்கிறோங்கிறதுல கூட இந்த ரெண்டு குரல் கேட்கும்னு சொல்லுது. இந்த உள்மன போராட்டத்தை நீங்க உணர்ந்திருக்கலாம் இல்லையா?
யோசிச்சா புரியுது.
இங்க ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம் இருக்கு பாருங்க.
சொல்லுங்க.
ஏற்கனவே ஆன்மீக பாதையில நல்லா முன்னேறி இருக்கோம்னு நினைக்கிறவங்க கூட அவங்களுக்கே இது ஒரு எச்சரிக்கை கொடுக்குது.
அப்படியா?
ஆமா, நாம சேஃபா இருக்கோம்னு நினைக்க வேண்டாம்னு சொல்லுது. ஏன்னா நமக்கு ஒரு தந்திரமான எதிரி இருக்கிறதா இந்த ஆதாரம் சொல்லுது.
தந்திரமான எதிரியா?
ஆமா, அது மட்டும் இல்ல, நமக்கு கிடைச்சிருக்கிற அந்த புதிய மனநிலை, விசுவாசம், அதெல்லாம் ஒரு மண்பாண்டத்துல வச்சிருக்கிற பொக்கிஷம் மாதிரின்னு சொல்லுது.
மண்பாண்டம்னா?
உடையக்கூடியது.
சரியா சொன்னீங்க. அந்த மண்பாண்டம் நம்ம மனித இயல்பு, அது உடையக்கூடியது. நம்ம மாம்சம்னு சொல்ற நம்ம சுபாவத்துல பரிபூரணம் இல்ல, முழுமை இல்லைன்னு சுட்டி காட்டுது.
ஓ, அப்ப என்ன அர்த்தம்? இதோட அர்த்தம் நாம தொடர்ந்து நிலையா விழிப்புணர்வோட இருக்கணும். இது ஒரு தடவை ஜெயிச்சிட்டா முடிஞ்ச ஆட்டம் இல்ல, தொடர்ந்து காத்துக்க வேண்டிய ஒண்ணு.
அப்படியானால் இந்த தந்திரமான எதிரி, மண்பாண்டம் மாதிரி உருவகங்கள்லாம் நம்ம பலவீனத்தை தான் குறிக்குதா?
ஆமா, ரொம்ப அழுத்தமா தான் சொல்லுது.
எவ்வளவு முன்னேறினாலும் ஒரு ரிஸ்க் இருக்குன்னு சொல்ற மாதிரி இருக்கு. சரி, இதுக்கெல்லாம் தீர்வு என்ன? ஒரு மாற்று மருந்தா எதை இந்த ஆதாரம் சொல்லுது?
கேள்வி நல்ல கேள்வி. மாற்று மருந்து இல்ல பாதுகாப்பு வழி எதுன்னா தீவிரமான தாழ்மை, அப்புறம் இறைவனை ரொம்ப உறுதியா பிடிச்சுக்கிறது.
தாழ்மை, இறைவனை பற்றிக் கொள்வது.
ஆனா இது வெறும் மனப்பான்மை மட்டும் இல்ல, இது ஒரு செயல். இறைவனோட சித்தத்துக்கு எதிரா வர்ற எந்த ஒரு நடத்தை, மனநிலை, ஏன் ஒரு சின்ன எண்ணம் வந்தா கூட அதை வெறுத்து ஒதுக்கணும்னு வலியுறுத்துது.
எண்ணத்தை கூடவா?
ஆமா, எண்ணத்தை கூட. இது ஒரு ஆக்டிவான நிலைப்பாடு. சும்மா இருக்கிறது இல்ல, தேடி கண்டுபிடிச்சு தேவையில்லாததை அகற்றணும்.
இது கேட்க சுவாரஸ்யமா இருக்கு. ஆனா நடைமுறையில எண்ணங்களை கூட வெறுக்கிறது சாத்தியமான ஒரு கேள்வி வரும். ஆனா ஆதாரம் அது முக்கியமா சொல்லுது. சரி, அப்போ மொத்தமா பார்க்கும்போது இந்த ஆதாரத்தோட மெயின் மெசேஜ் என்ன? விசுவாசத்துல உறுதியா நிக்கிறதுக்கு எது திறவுகோது? பெரிய படமா பார்த்தனா.
மைய செய்தி இதுதான். முதல்ல ஒருத்தர் தன்னோட பலவீனத்தை நல்லா உணரணும், ஆழமா.
சரி.
அந்த உணர்விலிருந்து வர்ற தாழ்மையையும் கடவுள் மேல நாம முழுசா சார்ந்திருக்கோங்கிற நிலைமையையும் தினமும், ஏன் ஒவ்வொரு நொடியும் தீவிரமா தேர்ந்தெடுக்கிறது. இதுதான் விசுவாசத்துல நிலைச்சு நிக்கிறதுக்கான உண்மையான திறவுகோலுன்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
ஓ, அப்ப இது ஒரு தொடர்ச்சியான தேர்வு.
ஆமா, ஒரு தற்காலிக உணர்வு இல்ல, மனப்பூர்வமான தொடர்ச்சியான தேர்வு. நம்ம பலன் நம்ம கிட்ட இல்ல, நம்ம பலவீனத்தை உணர்ந்து அவரை சார்ந்து நிக்கிறதுல தான் இருக்குங்கிறது தான் சாரம்.
ரொம்ப தெளிவா இருக்கு. இது உண்மையிலேயே ஒரு முக்கியமான கேள்வி நம்ம முன்னாடி வைக்குது இல்லையா?
ஆமா. இந்த விழிப்புணர்வு, தாழ்மை, இறைவனை சார்ந்திருத்தல், இதெல்லாம் உங்க அன்றாட தேர்வுகள்ல நீங்க சந்திக்கிற அந்த உள் போராட்டங்கள்ல நடைமுறையில எப்படி பொருந்தும்? நீங்க யோசிச்சு பாருங்க. நீங்க சந்திக்கிற சின்ன சின்ன சோதனைகள்ல இல்ல பெரிய முடிவுகள்ல இந்த அப்ரோச் எப்படி ஒரு வித்தியாசத்தை கொண்டு வரும்? நல்ல கேள்வி. கேட்பவர்களுக்கும் இது பொருந்தும். உங்களுக்கான ஒரு இறுதி சிந்தனை, இறைவனின் சித்தத்திற்கு எதிரான எண்ணங்களை கூட தவிர்க்கணும்னு இந்த ஆதாரம் ரொம்ப அழுத்தமா சொல்லுது இல்லையா?
ஆமா.
நாள் முழுக்க நம்ம மனசுல ஓடுற எண்ணங்களை கூட இந்த மாதிரி விழிப்புணர்வோட காக்கறது நடைமுறையில எப்படி இருக்கும்? யோசிச்சு பார்க்க கஷ்டமா தோணலாம். ஆனா இந்த உள்நிலை தூய்மையோட முக்கியத்துவத்தை இது காட்டுது. இத நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கலாம்.